கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் வயலாமூர் கிராமத்தில் சுமார் 500 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியிருக்கின்றன. இதில் இந்த முரட்டு வாய்க்கால் கடைமடை பகுதியில் ஆகாய தாமரை சூழ்ந்துள்ளதுனால நீர் வடியாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலப்பரப்பில் தண்ணீர் வடியாமலேயே இருக்குது. இதில் அரசு அதிகாரிகள் கவனம் செலுத்தி இந்த ஆகாய தாமரை அகற்றி இந்த முரட்டு வாய்க்காலினுடைய மதகு பகுதியை சரி செய்து நீர் வடிவதற்கான பணிகளை மேற்கொள்ளணும்.